சித்தர்களின் அருளாசியுடன் மிக தூய்மையான கருங்காலி மாலைகள் நியாயமான விலையில் வழங்கப்படுகின்றன. வேண்டுபவர்கள் கீழே தெரியும் வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். கூடுதலாக எவருக்கேனும் ருத்ராட்சமோ ஒரிஜினல் ஸ்படிகமணி மாலையோ தேவைப்பட்டால் அணுகலாம். இதனோடு சேர்ந்து மூலிகை அகர்பக்திகள், பண வரவை தரும் குங்கிலியம் எனப்படும் மூலிகை சாம்பிராணி வேண்டுபவர்களும் தொடர்பு கொள்ளலாம். HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு மிகவும் சுவாரஸ்யமான பதிவாக இருக்க போது ஒவ்வொரு பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் முக்கியமாக அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன விதமான ஜாபுக்கு போகலாம், என்ன விதமான தொழிலை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற பதிவு. நிறைய பேருக்கு அந்த குழப்பத்தினாலேயே லைஃப்பில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ ஒவ்வொரு பிறந்த தேதிக்கும் எது பொருந்தும் எது பொருந்தாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் லைஃப்பில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஷுவர் ஷார்ட் சக்ஸஸை நீங்கள் அடையலாம். இந்த பதிவில் அதை பற்றியெல்லாம் நான் சொல்ல போகிறேன். முக்கியமாக நம்ம சேனலில் ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு நான் வந்து இலவச பொது பலன்கள் கொடுக்க போகிறேன். எந்த விதமான இலவச பொது பலன்கள்னால், உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் நீங்கள் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்கள் பிறந்த தேதிக்கும் பெயருக்கும் எந்த அளவுக்கு இது பொருந்தி இருக்கு அல்லது பொருந்தலை, பெயர் பொருந்தலைன்னா என்ன விதமான விளைவுகளை அது உண்டு பண்ணும் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாத்தையுமே நான் இலவச பொது பலன்களாக அனுப்ப போகிறேன். அப்படி பொருந்தாத தன்மையில் இருக்கிறவங்களுக்கு மேற்கொண்டு கன்சல்டேஷன் ப்ராசஸ் என்னங்கிறத அந்த ஆடியோலேயே நான் சொல்லுவேன். பொருந்தி இருந்தாலும் பொருந்தி இருக்குது அப்படிங்கிற தகவலையும் நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். பட் இது எல்லாமே உங்களுக்கு தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் நம்ம ஹெட்லைன்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட நீங்கள் எனக்கு உங்கள் பெயர், பிறந்த தேதி, வியாபார பெயர், குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வீட்டு குழந்தையோடைய பெயரையும் சேர்த்து நீங்கள் அனுப்பி வைக்கலாம். சனி கிரகத்திற்குரிய எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு எந்த துறையில் நீங்கள் வந்து உத்தியோகத்திலையும் அல்லது வியாபாரம், உத்தியோகத்தின் மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு அனலிஸ்டாக அல்லது இந்த ட்ரேட் அனலிஸ்ட்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஒரு விஷயத்தை மிக சரியாக ஆராய்ந்து அதனுடைய டெக்னிக்கல் டீட்டெயில்ஸை வச்சு ஒரு க ஒருத்தவங்களை கைட் பண்ணுவது. இப்போ இந்த ஸ்டாக் ட்ரேடிங் அனலிஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எண் சார்ந்து இருப்பாங்க. அதே மாதிரி பெரிய பெரிய லா ஃபேர்ம்ஸில் வந்து மிக சிறந்த வாதாடக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு விஷயத்தை வந்து சக்ஸஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடியவர்கள் வந்து இந்த எட்டாம் எண்காரர்கள். ஏன்னா ரொம்ப அனலைஸ் பண்ணி ஒரு விஷயத்துக்கு முடிவெடுப்பாங்க. ஜட்ஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா யார் அந்த ஜட்ஜுக்குரிய அந்த தலைமை பதவி அடையிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் எண்காரர்கள் மிக அதிகமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க மைண்டு வந்து ஒரு விஷயத்தை வந்து கூர்ந்து நோக்கி அதை அலசி ஆராயக்கூடிய தன்மைங்கிறது அதுக்கு அதிகம் உண்டு. ஒரு தொழில்துறைன்னு பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ரீதியான, அதாவது ஒரு லாரிஸ் வாங்கி வாடகைக்கு விடுறது, அல்லது மெட்டல் சார்ந்த விஷயங்கள், ஸ்கிராப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அது வாங்கி நீங்கள் வந்து அதை வந்து அதன் மூலமாக பிஸ்னஸ் பண்ணுவது, ஆயில் மில்ஸ் அமைத்து கொள்வது, அல்லது இந்த சோப் போன்ற காஸ்மெட்டிக் பொருட்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு பொருந்தக்கூடிய ஒரு விஷயங்களாக அமையும். பிரிண்டிங் சார்ந்த விஷயங்கள், பிரிண்டிங் ப்ரெஸ் துவங்கி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தக்கூடியவர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவங்க பிறந்த தேதியிலேயோ கூட்டு எண்லேயோ பேர்லேயோ இந்த எட்டாம் எண் சம்மந்தப்பட்டிருப்பதை பார்க்கலாம். எதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, இந்த எட்டுங்கிறதுமே வந்து சர்ப்ப கிரகத்தின் ஆதிக்கத்திற்கு கீழே வருவது தான். இந்த எட்டு வந்து அதனுடைய வாழ்க்கையில் என்ன, அது பார்க்காத சோதனைகளே கிடையாது, தடைகளே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீங்கள் கடந்து வந்திருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறது எந்த விஷயத்துலன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அமைக்க வேண்டிய வியாபார பெயர் வந்து உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கணும். நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டிய அந்த வியாபார பெயரை ரொம்ப சரியாக உங்களுக்கு பொருந்தக்கூடிய வகையில் அமைச்சுக்கணும். உங்களுடைய இண்டிவிஜுவல் நேமுமே மிக சரியாக அமைந்திருந்தால் மட்டுமே இந்த வெற்றிங்கிறது உங்களுக்கு நீங்கள் வந்து தக்க வைத்து கொள்ள முடியும். என்ன காரணம்னா, ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த எட்டாம் எண் அப்படிங்கிறது நிறைய கர்மவினை சார்ந்த பதிவுகளோடு தான் இந்த பூமிக்கு வராங்க. நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு பூர்வ ஜென்மத்தோட தொடர்புடையதாக இருக்கும். அது எல்லாமே இந்த ஜென்மத்தில் அனுபவித்து அது எல்லாத்தையும் டேலி பண்ணுறதுக்காக தான் வருவாங்க. ஸோ அதனாலே நிறைய சிரமங்கள், தடைகள், தாமதங்கள் வந்த வண்ணம் இருக்கும். ஸோ அதெல்லாம் இயற்கையாகவே ஒரு பக்கம் வரப்போகுதுங்கும்போது நீங்கள் இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய ரிஸ்க்கை வந்து நீங்கள் வந்து ஒரு அதிர்ஷ்டகரமானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா பேர் வந்து மிக சரியாக அமைஞ்சிருக்கணும். அது நீங்கள் உத்தியோகத்தில் உங்களுக்கு மேன்மை வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட இண்டிவிஜுவல் நேம் சரியாக அமையணும். வியாபாரத்தில் உங்களுக்கு மேன்மை வேணும்னு நினச்சிங்கன்னா வியாபார பெயர் சரியாக அமையணும். வியாபார பெயரும் சரியாக அமைந்தால் மட்டுமே அதனால் வரக்கூடிய லாபங்கள்ங்கிறது பெருகும், உங்களுக்கு அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி அதை அழைச்சிட்டு போகும். ஸோ ஒரு எட்டாம் எண்காரர்கள் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு தேதிகளில் பிறந்தவர்கள் ஒரு ஜாபை தேர்ந்தெடுத்தாலும் சரி, தொழிலை தேர்ந்தெடுத்தாலும் சரி, அது வந்து நீங்கள் வந்து ஒரு பிரிண்டிங் ஃபீல்டோ அல்லது டிரான்ஸ்போர்ட்டேஷன் லைன்லேயோ அல்லது ஒரு பேச்சின் மூலமாக ஜெயிக்கக்கூடிய தன்மை வாய்ந்த துறைகளையோ நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது அது உங்களுக்கு சரியாக பொருந்தும். அதுலேயுமே உங்களுக்கான நேமும் சரி, வியாபாரத்துக்கான பெயரும் சரியாக அமையும் பொழுது உறுதியான வெற்றிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக இந்த பதிவை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நான் ஏற்கனவே கேட்டுக்கொண்டதற்கிணங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய பிறந்த தேதி பெயரோடு அனுப்பி வைக்கும் பொழுது அல்லது வியாபார பெயரோடு அனுப்பி வைக்கும் பொழுது உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் அனுப்பி வைக்கிறேன் மூன்று நாட்களுக்குள்ளார. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம்.